அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல், அதிகாரம் நூற்றி ஒன்று, நன்றியில் செல்வம். குறள் எண் ஆயிரத்து பத்து. சீருடைச் செல்வர் சிறுதுணி மாறி வரம் கூர்ந்தனையது உடைத்து. சீருடைச் செல்வர் சிறுதுணி மாறி வரம் கூர்ந்தனையது உடைத்து. புகழ்பெற்ற செல்வந்தர் அடைந்த சிறிது கால வறுமை உலகத்தை காக்கும் மழை மேகம் சிறிது காலம் வறண்டதைப் போலாகும். புகழ்பெற்ற செல்வந்தர் அடைந்த சிறிது கால வறுமை உலகத்தை காக்கும் மழை மேகம் சிறிது காலம் வறண்டதைப் போலாகும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.